அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான சந்தோஷமான வணக்கம். நான் தாங்க உங்கள் லக்ஷ்மி. இன்றைக்கும் AMMU FM RADIO வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஆசைகள் கனவுகள்னு நிறையவே இருக்கும். நான் எதுலையாவது ஒன்றில் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம ஆழ் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் பாட்டு பாடணும், இல்லை டான்ஸ் ஆடணும், இதில் ரொம்ப ஃபேமஸ் ஆகணும் அப்படியெல்லாம் நாங்கள் நினைப்போம். ஆனால் நம்மளோட ஆசைகள் சில நேரம் ஆசைகளாகவே இருக்கும். ஏன்னா நாங்கள் முயற்சி பண்ணுறதில்ல. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் சாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலே போதும், விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும், எதையும் சாதித்து விடலாம். நாங்கள் எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல் என்னால் இது முடியலை முடியலைன்னு சொல்லி விலகி போகிறத விட முயற்சி பண்ணி தோற்று போகலாமே. தோல்வியும் கூட வெற்றியின் முதல் படின்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்க்கணும். சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சாதிக்க முடியும். நம்மளோட விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும், எதிலையும் வெற்றி பெற்று வாழலாங்கிறது அது வந்து ஒரு சிந்தனை துளி மட்டும் இல்லைங்க, அது உண்மையான விஷயம் கூட. நம்ம எதையுமே முயற்சி பண்ணாமல் எனக்கு முடியலைன்னு மட்டும் சொல்லவே கூடாது.